தாம்பரம் அருகே கேம்ப் ரோட்டில் நகைக்கடையின் பின்பக்கம் துளையிட்டு பத்து சவரன் நகை, இருபது கிலோ வெள்ளிப் பொருட்கள் கொள்ளை போயுள்ளது. சிசிடிவி காட்சி உள்ளிட்ட தடயங்களை கைப்பற்றி சேலையூர் போலீசார் தற்போது விசாரணை செய்து வருகின்றனர். தாம்பரம் அருகே கேம்ப் ரோட்டில் இயங்கி வந்த பரீஷ் நகைக்கடையை அதன் உரிமையாளர் மனோஜ் நேற்று இரவு வழக்கம் போல் பூட்டி சென்றார். காலை எட்டு மணிக்கு கடையை திறந்து பார்த்தபோது கடையில் பொருட்கள் சிதறி கிடந்துள்ளன. லாக்கர் வைத்த அறையை பார்த்தபோது அங்கு பின்பக்கம் பயன்படுத்தாத கழிவறையில் சுவரை துளையிட்டு கிரில் கம்பிகளை அறுத்து அந்த அறையில் உள்ள லாக்கர்களை உடைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அங்கு அலமாரியில் வைக்கப்பட்ட பத்து சவரன் நகை, இருபது கிலோ வெள்ளி பொருட்களை கொள்ளையர்கள் அள்ளிச் சென்றது தெரிய வந்தது. மேலும் கடையின் உள்ளே பொருத்தப்பட்ட சிசிடிவி பதிவில் ஒரு நபர் உள்ளே வந்து சென்றதும் தெரிய வந்தது. இதுகுறித்து சேலையூர் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் கைரேகை உள்ளிட்ட தடயங்களை பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சேலையூர் காவல் உதவி ஆணையாளர் கிறிஸ்டின் ஜெயசிஸ் உள்ளிட்ட உயர் போலீஸ் அதிகாரிகள் நேரில் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். நகைக்கடையில் கொள்ளை போன தகவலால் சுற்றியுள்ள நகைக்கடை உரிமையாளர்கள், சீட்டு போட்டவர்கள் கடை முன்பாக திரண்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.